உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். உன் பிள்ளையினுடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் பிள்ளையினுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். இந்த பிரச்சனையினுடைய முடிவு அற்பமாய் காணப்பட்டாலும், சாதகமே இல்லாமல் இருந்தாலும் இதனுடைய முடிவு சம்பூரணமாய் இருக்க போகிறது. இந்த தொழிலினுடைய ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் இதனுடைய முடிவு சம்பூரணமாய், இந்த ட்ரீட்மெண்டினுடைய ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூரணமாய். இந்த வருஷத்தை துவங்கினேன், நான் ஒன்றும் செய்யவில்லையே, இந்த வருஷத்துல ஆரம்பத்திலிருந்து இதுவரையிலும் நான் ஒரு வெற்றியையும் காணவில்லையே. இல்லை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, கம்ஃபர்ட் சர்ச் சபை ஜனங்களுக்கு, கம்ஃபர்ட் சர்ச்சினுடைய இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த மாதத்தினுடைய முடிவு சம்பூரணமாய், சம்பூரணமாய். இயேசுவே அதை நிறைவேற்ற வல்லவர், கர்த்தரே அதை நிறைவேற்ற வல்லவர். யோபுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தினுடைய 7வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யோபுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். இன்னொரு விசை கூட எல்லாரும் சத்தமாய் வாசிக்கலாம். உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் வாக்கு கொடுக்கிறார். உங்களுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உங்களுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். இந்த மாதம் எப்படி இருக்கும்? அநேக மாதங்களாக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருவாரா? இந்த மாதமாவது கர்த்தர் செய்வாரா? இந்த மாதம் எனக்கு இந்த காரியம் நடக்குமா என்றெல்லாம் எதிர்பார்த்து வந்திருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் நன்றாய் இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலே இப்பொழுது நீங்கள் இந்த வார்த்தையை கேட்கும் போது அவ்வளவு நல்லா அல்லாததா இருக்கலாம். இந்த மாதம் எப்படி முடியுமோ என்கிற ஒரு கலக்கம் உங்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கலாம். பாஸ்டர், இந்த மாதத்தை நான் எப்படி முடிக்க போகிறேன், நான் எப்படி தாண்ட போகிறேன், யார் முன்பாக நான் நிற்க போகிறேன்? ஆனால் கர்த்தர் இந்த மாதத்திலே அழகாய் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதத்தினுடைய துவக்கம் உங்களுக்கு அற்பமாய் இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய முடிவிலே கர்த்தர் ஒரு திருப்தியை கட்டளையிட போகிறார். ஒரு சமாதானத்தை, நன்றாய் கரங்களை தட்டி ஒரு சம்பூரணத்தை கர்த்தர் கட்டளையிட போகிறார். இந்த மாதம் ஆண்டவரே உங்களுக்கு செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? கரங்களை உயர்த்தி கர்த்தருடைய சமூகத்திலே சொல்லுங்கள், இந்த வார்த்தையை தந்ததற்காக நன்றி, இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன் என்று சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையினுடைய முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற்றுவார். என் பிள்ளையினுடைய வாழ்க்கை எப்படி ஆகுமோ, நடக்கிறதை பார்த்தால் வித்தியாசமாய் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவை கர்த்தர் ரொம்ப வெற்றியாய் கிருபையாய் கர்த்தர் மாற்றுவாராக. ஹல்லேலூயா.
சில நேரத்திலே நம்ம எல்லாருடைய கண்களும் ஆரம்பத்தை தான் பார்க்கிறது. பொதுவாக உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது அதற்கு நிறைய கான்சென்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அது நல்லா இருக்கணும், அது ரொம்ப பொதுவாக ஒரு கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த கல்யாணம் ஒரு திருமண காரியம் ஏற்பாடு செய்யும் போது அந்த திருமண நாள் அன்று நடக்கிற அன்னைக்கு பெரிய பெரிய கற்பனைகள் அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி சாப்பாடு போடலாம், இந்த மாதிரி ரூம் புக் பண்ணலாம், இந்த மாதிரி டெக்கரேஷன் வைக்கலாம், இந்த மாதிரி போட்டோ எடுக்கலாம், ஆயிரக்கணக்கான நல்லா பண்ணணும், கிராண்டா பண்ணணும். ஆனா நிறைய பேர் முடிவை பார்க்கிறது அல்ல. ஆனா ஆண்டவர் என்ன பார்க்கிறார் அப்படின்னா, சில காரியத்தினுடைய ஆரம்பம் அற்பமாக இருக்கும். எனக்கு கோயம்புத்தூர்ல தெரிந்த ஒரு பெரிய உயர்ந்த ஒரு செல்வந்தரா இருக்கிற மனுஷர், அவருடைய திருமணத்திற்கு அவர் வாங்கின அந்த சட்டை பேண்ட் ரெண்டையும் கடனாக வாங்கினாராமா. அந்த கடனாக வாங்கி அதை கட்டுவதற்கு 5-6 வருடங்கள் தாண்டி தான் அந்த பணத்தை அவரால் கட்ட முடிஞ்சிச்சாமா. ஆனா இன்று அவருடைய வாழ்க்கை அவர் ஆசீர்வதிக்கப்பட்டு, அவருடைய பிள்ளை ஆசீர்வதிக்கப்பட்டு, அவருடைய பேர பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். பட்டணத்திலே உயர்ந்த மனிதனாய் கர்த்தர் அவரை வச்சிருக்கிறார். அதனால இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையில உங்க பிசினஸ் ஆரம்பம் ஒருவேளை மற்றவங்க கிண்டல் பண்றது மாதிரி இருக்கலாம், நக்கல் பண்றது மாதிரி இருக்கலாம், என்ன இப்படி பண்ணி இருக்கிற, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி இருக்க வேண்டியதானே. ஆனா அதையே நீங்க ரொம்ப கடினமாய் பார்த்து பண்ணி இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இன்னைக்கு உங்களுடைய கண்களுக்கு எதெல்லாம் அற்பமான ஆரம்பமாய் தெரிகிறதோ, கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் வெகு சீக்கிரத்திலே உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்பம், ஹல்லேலூயா, கர்த்தர் அதை சம்பூரணமாய் மாற்ற போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? கர்த்தருடைய முடிவு மிக ஆசீர்வாதமாய் இருக்க போகிறது. நீங்கள் நெடுநாள் காத்திருக்கிற காரியத்தை கர்த்தர் இந்த கடைசி நேரத்திலே கொண்டு வந்து கொடுக்க போகிறார். சத்தமாய் ஆமேன் சொல்லுங்கள். இந்த மாதத்தினுடைய முடிவு உங்களுக்கு சம்பூரணமாய் இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு சம்பூரணமாய் கரங்களை தட்டும் போது ஹல்லேலூயா, அந்த வார்த்தை ஆமேன் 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 அப்படியே நடக்கட்டும். ஹல்லேலூயா. அப்போ இன்றைக்கு கர்த்தர் நமக்கு பேசுகிற வார்த்தை, உன்னுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உன்னுடைய முடிவு சம்பூரணமாய் இருக்கும். அப்போ ஆரம்பத்தை பார்த்து நம்ம சோர்ந்தே போக வேண்டாம். ஆரம்பத்தை பார்த்து இது எப்படி முடியுமோ என்று நினைக்க வேண்டாம். சிலர் என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் சில காரியங்கள் கைகூடி வராததுனால நிறைய பேர் அதை கை விட்டுருவாங்க. இது வேண்டாம், இதுக்கு நமக்கு செட் ஆகாது போல தெரியுது. நீங்கள் ஒரு தொழிலை நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆரம்பம் அது ரொம்ப ஜெகஜோதியா இருந்தாதான் அதுல கவனமா இருக்கணும், அதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆனா ஆரம்பம் டல்லா இருக்கா, ஆரம்பம் கிண்டல் பண்றது மாதிரி இருக்கா, ஆரம்பம் அற்பமா இருக்குதா, உடனே நீங்க ஒரு முடிவு பண்ணணும். அதனுடைய முடிவு சம்பூரணமா இருக்க போகிறது. எனக்கு தெரிந்த ஒரு ரொம்ப டேலண்ட் உள்ள ஒரு மனிதன் அப்படின்னா, ரொம்ப நல்ல எந்த ஃபீல்டுக்கு போனாலும் அதுல அவர் ரொம்ப அழகாய் செய்வார். ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, கடந்த நாட்கள்ல அந்த மகனோட நான் பேசிட்டு இருந்தேன். நீ அவன்கிட்ட கேட்டேன், நீ எத்தனை தொழில் ஆரம்பிச்சிருவ, இது வரைக்கும் எத்தனை தொழில் ஆரம்பிச்சிருப்ப சொல்ல கணக்கு பாரு அப்படின்னா, அவர் கிட்டத்தட்ட 4 வருடத்திற்கு உள்ள, இந்த 4 வருடத்திற்குள்ள அவர் 7 பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கிறாரு.
7 பிசினஸ் ஆரம்பிச்சு இப்போ வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு, பாஸ்டர் இதுல எனக்கு திருப்தியா இல்ல, நான் ஏதாவது ஃபீல்டை சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஏன் இப்படி மாத்தி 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 போறீங்க, எதையோ ஒண்ணு. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல ரொம்ப டல்லா இருக்குது, என்னால நினைச்சது மாதிரி சைன் பண்ண முடியல. இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாரும் ஒரு கவனமா இருங்க, நிலைவரத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. சில வேலைகளில் வந்து ஆரம்பத்துல நமக்கு நிறைய கிடைக்காது, ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும். ஆனா அதுல நிலைச்சு நின்னீங்கன்னா தேவ கிருபைக்காக ஞானத்திற்காக ஜெபிப்பீர்களே ஆனால் ஆண்டவர் உங்க கையில கொடுத்த அந்த காரியத்தின் மூலமாய் பெரிய வெற்றியை கர்த்தரே தருவார். அதனால இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் வந்து மாத்தலாமா மாத்தலாமா, இதை தாண்டி அதுல பார்க்கலாமா, அதை தாண்டி இதுல பார்க்கலாமா, அந்த பிசினஸ் நல்லா இருக்குமா, இந்த பிசினஸ் நல்லா இருக்குமா, இந்த வேலை நல்லா இருக்குமா. நான் சொல்றேன், வேலை கர்த்தர் கொடுக்கிறது. எல்லா வேலையும் நமக்கு நல்ல வேலை. எந்த இடத்திலையும் நம்மை ஆசீர்வதிக்கிறதற்கு கர்த்தரால முடியும். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலும் செய்வான். ஆமென் சொல்லுங்கள். வெறும் எருசலேமிலே மட்டுமல்ல, அப்பத்தின் வீட்டிலே மட்டுமல்ல, கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் ஆண்டவர் உங்கள் கையிலே இருக்கிற சாதாரணமான காரியத்தையும் அசாதாரணமான காரியமாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நாசரத்திலிருந்து ஒரு நன்மை உண்டாக கூடுமோ அப்படின்னா நாசரேத்து என்கிற இடத்திலிருந்து நன்மை வராது. உயர்ந்தவர்கள் அங்கிருந்து எழும்ப மாட்டார்கள். அந்த நாசரேத்திலே இருக்கிற ஒரு கூட்டம் வந்து ரொம்ப குறைந்த கூட்டம். அங்கே இருக்கிறவர்கள் பெரிய ஞானிகள் அல்ல, படிப்பாளிகள் அல்ல. அங்கிருந்து ஒரு மனிதன் உயர்ந்த இடத்துல வைக்கப்படுவது வந்து கூடாத காரியம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கிருந்து வந்தார் அப்படின்னா நாசரேத்திலிருந்து அந்த நன்மை வந்தது. அது பட்டணத்திற்கு மட்டுமல்ல, தேசத்திற்கு மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கிற அனைவருக்கும் இன்றைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது. அதைத்தான் கர்த்தர் ஞாபகப்படுத்துகிறார். அதனால எல்லா இடத்திலையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்போ துவக்கம் அற்பமா இருந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளைங்க கலங்க கூடாது, முடிவு சம்பூரணமா இருக்கும். நான் வந்து இந்த வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கும் போது விசேஷமா இது யோபுனுடைய புஸ்தகத்திலே யோபுவுக்காக சொல்லப்படுகிற வார்த்தை. அப்போ அவனுடைய இருதயத்துல வந்து நாட்கள் தாண்ட தாண்ட ஒரு கலக்கம் இருந்து கொண்டே இருந்தது. ஐயோ, என் வாழ்க்கை என்னமாய் முடியுமோ, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்னமாய் முடியுமோ அப்படின்ற இந்த நாட்களெல்லாம் எப்படி முடியும் என்று எதிர்பார்த்திருந்த அந்த யோபுவுக்கு ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையிலே மூன்று விதமான முடிவுகளை கர்த்தர் கட்டளையிடுகிறார். அந்த முடிவைத்தான் தேவன் நமக்கும் இந்த மாதத்திலே செய்ய போகிறார். நம்பர் 1, முதலாவதாக ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யோவான் புஸ்தகம் நீங்கள் 42ஆம் அதிகாரத்திற்கு வாருங்கள். கடைசி அதிகாரத்திலே 42ஆம் அதிகாரத்தினுடைய 11வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். சொல்லுங்க, வாசிக்கலாமா? யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்தினுடைய 11வது வசனம். அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரர்களும் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோடு போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த யோபுனுடைய துவக்கம் அற்பமா இருக்கிறது. ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, அந்த அதிகாரத்தினுடைய முடிவிலே இவனுடைய வாழ்க்கையினுடைய முடிவு எப்படி இருந்துச்சாமா, அவனை சுற்றி உள்ளவர்கள் மத்தியிலே கர்த்தர் அவனை மேன்மையாய் கர்த்தர் வைத்தார். நான் இந்த மாதத்திலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். உங்களுடைய ஆரம்பம் ஒருவேளை நிறைய மனிதர்களுக்கு முன்பாக ஏளனமானதா இருக்கலாம். எப்படி அந்த யோபுவை நீ தப்பு பண்ணியிருப்ப, நீ அந்த மாதிரி நடந்திருப்ப, அதனாலதான் உனக்கு வந்துச்சுன்னு நிறைய பேர் அவனை சொல்லுகிறார்கள். அவனுடைய வேலைக்காரர்களுடைய பார்வைக்கு அவன் ரொம்ப குறைஞ்சவனாய் போயிட்டான். ஒரு நாள்ல வேலைக்காரங்களை கூப்பிட்டா ஒரு டைம் கூப்பிடும் போது 10 பேர் வந்து நிப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அவனுடைய வேலைக்காரர்களை கூப்பிட்டா யாருமே காது கொடுத்து கேட்கல. அவன் வேதம் சொல்கிறது, அவனுடைய மனைவிக்கு அவனுடைய சுவாசம் வந்து வெறுப்பா தெரியுதாமா. எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்டு உடம்புல ரொம்ப குஷ்டரோகம் போல ஒரு வியாதி வந்து உடம்பு முழுவதும் அழுகி நாற்றம் எடுத்து ஒரு தள்ளப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் முடிவை எப்படி மாற்றினார் என்றால், ஆரம்பம் மனிதர்களாலே தள்ளப்பட்டான், ஆனால் முடிவு மனிதர்களாலே அங்கீகரிக்கப்பட்டான். நான் நம்புகிறேன், இந்த மாதம் கர்த்தர் அநேகருக்கு முன்பாக கர்த்தர் உங்களை அங்கீகரிக்க போகிறார். உங்கள் சொந்தங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை அங்கீகரிக்க போகிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை அங்கீகரிக்க போகிறார். எந்த நாவு நீங்க இருந்தா நல்லா இல்லைன்னு நினைச்சாங்களோ, உங்களை ரொம்ப துக்கப்படுத்தி பேசினார்களோ, அவர்கள் சொல்ல போகிறார்கள், நீ இருந்தா தான் இந்த வீடு நல்லா இருக்கும், நீங்க இருந்தா தான் சந்தோஷம், உங்க ஜெபத்தினால தான் இந்த காரியங்கள் நடந்திருக்கிறது. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி இந்த மாதத்தினுடைய முடிவை கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை அங்கீகரிக்க பண்ணுவேன். உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் அங்கீகரிக்க போகிறார்கள். உன் சொந்தக்காரர்கள் உங்களை அங்கீகரிக்க போகிறார்கள். உங்களுடைய குடும்பத்தார் உங்களை அங்கீகரிக்க போகிறார்கள். ஆமென். ஆரம்பம் புறக்கணிக்கப்பட்ட ஆரம்பம், ஆரம்பம் வேண்டாம் என்று ஒதுக்கப்பட்ட ஆரம்பம். ஆனால் யோபுனுடைய முடிவு எப்படி இருந்துச்சுன்னா, அவனுக்கு வேதம் சொல்கிறது, அவனுக்கு அறிமுகமானவர்கள் கூட வந்து என்ன பண்ணாங்களாமா, ஒவ்வொரு தங்க காசை கொடுத்து ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் என்று அவனிடத்துல சொன்னார்களாம். கானா ஒரு கல்யாண வீட்டுல வேதத்துல வாசிக்கிறோம். ஆரம்பம் ரொம்ப சந்தோஷமா வித்தியாசமா இருக்குது. எல்லாருக்கும் திராட்சரசம் இருக்குது, எல்லாரும் சந்தோஷமா அந்த இடத்துல. அங்க இருக்கிற ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அந்த நாட்களிலே இருந்ததுல பெரிய ஹீரோ வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு வந்து ஒரு சினிமாக்காரரோ ஒரு பெரிய அரசியல்வாதியோ ஒரு கல்யாணத்திற்கு வந்தா எப்படி தடால் புடால்னு காரியங்களை ஒழுங்குபடுத்துவாங்களோ, அன்னைக்கு கானாவூர் கல்யாண வீட்டுல அப்படி நடக்குது. ஏன் அப்படின்னா, இயேசுவை குறித்து அப்பதான் நிறைய பேர் அறிமுகமாகறாங்க. அப்ப இயேசுவுக்கு அங்க ஒரு பெரிய மதிப்பு இருக்கிறது. அப்ப ஒரு பெரிய செலிபிரிட்டி வர்றது மாதிரி இயேசு உள்ள வர்றாரு. ஆனா ஆரம்பம் நல்லா இருந்தாலும் முடிவு, அந்த திருமணத்தினுடைய முடிவு போக போக போக, நான் நம்புறேன் சுத்தி இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க, என்ன பெரிய கிராண்டா பண்ணணும்னு நினைச்சு இதுல சொதப்பிட்டியடா, இதுல சொதப்பிட்டியே, ஒரு கணக்கு போட வேண்டாம். நான் நம்புறேன் இயேசு வர்றாருன்னு கேள்விப்பட்டு ஒரு கூட்டம் வந்திருக்கும். ஒருவேளை இயேசு வர்றாருன்னு வந்ததும் பார்த்தோம், சாப்பாடு போடுறாங்க, ஒரு நேரம் சாப்பிட்டே போயிடலாம் நினைச்சாங்களோ நம்ம தெரியல. கூட்டம் அதிகமாகி போயிருச்சு, திராட்சரசம் குறைஞ்சிருச்சு. அந்த வீட்டினுடைய எஜமானன் அதை யோசிக்கவே இல்லை, அதை நினைக்கவே இல்லை. ஆனா இயேசு அங்கே இருந்தார். முந்தின ரசத்தை பார்த்திலும் பின்பு கர்த்தர் டேஸ்டா கர்த்தர் கொடுத்தார். எந்த நாவு அவர்களை குறைவாய் பேசுவதற்கு துணிந்ததோ அதே சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாய் கர்த்தர் அந்த திருமண வீட்டிலே பெரிய அற்புதம் செய்த கர்த்தர் இன்று வாக்கு கொடுக்கிறார். உன்னுடைய முடிவிலே உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் உன்னை தேடி வருவார்கள். இந்த மாதத்தினுடைய முடிவிலே ஒரு அங்கீகாரத்தை நான் உனக்கு தருவேன். உன்னை வெறுத்த மேனேஜர் இடத்துல கர்த்தர் ஒரு அங்கீகாரத்தை தருவார். உங்களை வெறுத்த தொழில் செய்கிறவரிடத்துல கர்த்தர் ஒரு அங்கீகாரத்தை தருவார். உங்களை வெறுத்த உன்னுடைய குடும்பத்தினிடத்திலே கர்த்தர் ஒரு அங்கீகாரத்தை இந்த மாதம் கர்த்தர் கட்டளையிட போகிறார். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிலே ஒரு அங்கீகாரம் இந்த வருஷத்தினுடைய முடிவிலே உண்டாகும். நம்புறவர்கள் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன் என்று சொல்லுங்கள். முழு பலத்தோடு சொல்லுங்கள், ஆண்டவரே இந்த மாதத்தினே எனக்கு முடிவு எல்லார் மத்தியிலையும் ஒரு அங்கீகாரத்தை கர்த்தர் நல்ல நல்ல அறிக்கை செய்யுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். தேவன் எனக்கு ஒரு நல்ல அங்கீகாரத்தை கர்த்தரே தரப்போகிறார். சோ சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிலே உங்களுக்கு ஒரு மேன்மை. அப்போ நம்முடைய முடிவு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிலே ஒரு உயர்வை தரப்போகிறார். நம்பர் 2, இரண்டாவதாக நான் ஒரு வசனத்தை நான் தியானித்தேன், எடுத்துக்கொள்ளலாம். யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்தினுடைய 10வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இவருடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் இந்த யோபுவுக்கு ஆண்டவர் இரண்டாவது ஒரு முடிவை கொடுக்கிறார். என்ன முடிவு கொடுக்கிறார்னா, ஆரம்பத்திலே இருந்தது நாளுக்கு நாள் அவனை விட்டு ஒன்றொன்றாய் கடந்து போனது. அவனுடைய சம்பாத்தியங்கள், அவனுடைய பிள்ளைகள், அவன் குடும்பத்தில் இருந்ததெல்லாம் ஒன்னொன்னா கடந்து போயிருச்சு. அவ்வளவுதான். நாளுக்கு நாள் அந்த மனுஷன் குறைஞ்சிட்டே வந்தான். ஆனால் கடைசி வேதம் சொல்கிறது, ஆண்டவருடைய முடிவு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவன் இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் அவனுக்கு 2 மடங்கு தேவன் அவனுக்கு திரும்பி தந்தார். நீங்க ஒருவேளை இந்த பாதையில் நீங்க கடந்து வந்திருக்கலாம். பாஸ்டர் நீங்க சொல்றது மாதிரி தான் நடக்குது, நான் நாளுக்கு நாள் ஒன்னொன்னா நான் இழந்துட்டே இருக்கிறேன், நான் குறைவுபட்டுட்டே இருக்கிறேன், இப்படியே போனா எல்லாத்தையும் வித்துட்டு போவேனோ, எல்லாத்தையும் முடிஞ்சிருமோ, நான் திரும்பி ஆசீர்வதிக்கப்பட முடியாதோ. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த ஜெபத்தில் அந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய முடிவு இனி நாளுக்கு நாள் குறைவு அல்ல. கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் நீங்க இழந்ததை கர்த்தர் திரும்ப பல மடங்கு தருவாராக.
இழந்து போன அந்த பலனை கர்த்தர் திரும்ப தருவாராக. இழந்து போன ஆமேன் சொல்லுங்கள், அந்த வேலையை கர்த்தர் திரும்ப தருவாராக. இழந்து போன அந்த ஆர்டரை கர்த்தர் திரும்ப தருவாராக. இழந்து போன அந்த குடும்ப சமாதானத்தை கர்த்தர் 2 மடங்கு கர்த்தர் தருவாராக. இழந்து போன அந்த வீடு, இழந்து போன அந்த சொத்து, இழந்து போன அந்த கிருபைகளை எனக்கு மறுபடியும் மறுபடியும் ஹல்லேலூயா. யோபு தான் இழந்ததை 2 மடங்கு பெற்றுக் கொண்டது போல கரங்களை தட்டி கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே அப்படியே ஹல்லேலூயா ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? அப்போ நம்பர் 2, இரண்டாவதாக இங்கே இந்த ஜெபத்திலே இருக்கிற உங்களுடைய முடிவு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நீங்க இழந்து போனதை திரும்ப கர்த்தர் தருகிற ஒரு மாதமா இந்த மாதம் இருக்க போகிறது. நீங்க இந்த வார்த்தையை விசுவாசிங்க, இந்த வார்த்தையை நீங்க நம்பணும். இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி அறிக்கை செஞ்சுட்டே இருக்கணும். நான் இந்த வார்த்தையை உங்களுக்கு பிரசங்கம் பண்றதற்கு முன்பாக பல விசை இந்த பாயிண்ட்ஸை வச்சு நான் வந்து ஸ்தோத்திரம் பண்றேன். முதலாவதாக நான் சொன்னேன், ஆண்டவரே இந்த மாதம் என்னை சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிலே இதுவரைக்கும் கிடைச்ச அங்கீகாரம் அல்ல, இன்னொரு அங்கீகாரம் எனக்கு கிடைக்க போகிறதற்காய் நன்றி என்று காலையில ஜெபித்தேன். இரண்டாவதாக நான் ஜெபித்தேன், ஆண்டவரே நான் என்னென்ன இழந்தேனோ எல்லாத்தையும் கர்த்தர் இந்த முடிவில எனக்கு திரும்ப 2 மடங்கு நீ தருவீர் என்று நான் ஜெபித்தேன். நான் நம்புகிறேன், கண்டிப்பாக என்னுடைய கண்கள் காண போகிறது. அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய எல்லாருடைய கண்களும். இது கர்த்தருடைய வார்த்தை, இது ஒரு நாளும் பொய் சொல்லாது. இது மனிதனுடைய வார்த்தை அல்ல. இது விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்படியே நடக்கும். இது விசுவாசிக்கிறவர்களுக்கு ஏதுவே இல்லாவிட்டாலும் இந்த வார்த்தையை நம்புகிறவர்களுக்கு கர்த்தர் அப்படியே செய்வார். இப்ப கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், இந்த மாதத்தினுடைய முடிவிலே நான் இழந்த எல்லாம் என்னை தேடி வரப்போகுது. சொல்லுங்க, அந்த கிருபைகளை கர்த்தர் தரப்போறாரு, அந்த ஜெப ஆவி ஆண்டவர் தரப்போறாரு. ஹல்லேலூயா. நல்லா சொல்லுங்க, அப்பா அப்பா என்னுடைய பிள்ளைகள் ஜெபிக்கும் போது அது நடக்கட்டும் சுவாமி, நடக்கட்டும் ஆண்டவரே. நான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போதே உங்கள் பிள்ளைகளுக்காக நான் திறப்புல நிக்கிறேன் ஆண்டவரே, நான் திறப்புல நிக்கிறேன். இந்த மாதம் முடிவு, ஓ உன்னுடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உன்னுடைய முடிவு சம்பூரணமா இருக்கும் என்று சொன்னீரே. என் பிள்ளைகள் இழந்த எதுவா இருந்தாலும் ஓ அந்த ஸ்தானம் திரும்ப இந்த மாதம் என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து சேருவதாக, வந்து சேருவதாக. ஆமென் சொல்லுங்கள். மூன்றாவதாக ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 16வது 17வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். இதற்கு பின்பு யோபு 140 வருஷம் உயிரோடு இருந்து 4 தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். யோபு நெடுநாள் இருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தான். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த யோபுனுடைய முடிவு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவனுடைய முடிவு அற்பமாய் கிண்டல் பண்றது மாதிரி இருந்தாலும், நிறைய பேர் அவனுக்கு வாக்குவாதம் பண்றது மாதிரி இருந்தாலும், முடிவை குறித்து வேதம் சொல்கிறது, கர்த்தர் முடிவிலே திருப்தியான ஒரு வாழ்க்கையை கொடுத்தாராமா. அவனுடைய குடும்பத்துல பாத்தீங்க அப்படின்னா வேதம் சொல்கிறது, தேசத்தில் எங்கும் யோபுவின் குமாரத்திகளை போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை. அவர்கள் தன் தகப்பன் அவர்கள் சகோதரரின் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தார். எவ்வளவு அழகான வார்த்தை. ஒரு நாள் தன்னுடைய பிள்ளைகள் இறந்து போன பிள்ளைகளை அடக்கம் கூட பண்ண முடியல பாருங்களேன். அது எவ்வளவு கொடுமையான ஒன்று. ஆண்டவர் அப்படி தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கும்போது அந்த வீடு அவங்க மேல இடிஞ்சு விழுந்து அந்த வீட்டில் அவங்க மூடி போயிட்டாங்க. ஒரே நாள் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரையுமே சாக கொடுத்தார். சில நேரத்தில் நம்ம யோபு போல சோதிக்கப்படுறோன்றோம். ஆனா யோபுனுடைய சோதனை மிகப்பெரிய சோதனை, அவ்வளவு பெரிய பாடுகள். ஆனா எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, பாரு உன் கூட கர்த்தர் இருந்தா ஒரு பிள்ளையாவது உனக்கு ஜீவனா இருந்திருக்கும்ல, இந்த பிள்ளையும் செத்து போயிருச்சா உங்களுக்கு, மொத்த பிள்ளைகளையும் இழந்துட்ட, மொத்த பிள்ளைகளையும் இழந்துட்ட, உன் குடும்பம் கட்டப்படாது, இனி எனக்கு உனக்கு எப்படி பிள்ளை பிறக்கும்? ஆனா வேதம் சொல்கிறது, ஆண்டவர் ரொம்ப அழகாய் முடிவில் ஒரு திருப்தியான வாழ்க்கையை ஆண்டவர் தந்தார். சத்தத்தை கேட்கிற உங்க எல்லாருக்கும் ஆண்டவர் ஒரு திருப்தியான வாழ்க்கையை தருவார், ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தருவார். உங்க பிள்ளைகளுக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கையை தருவார். இன்றைக்கு உங்க குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவுகளை என் தேவன் மாற்றுவாராக. உங்க குடும்பத்துல எல்லா பிள்ளைகளும் நல்ல இடத்துல, தேசத்திலே அவர்கள் உயர்ந்திருப்பார்கள், பட்டணத்திலே அவர்கள் உயர்ந்திருப்பார்கள், தெருவிலே கர்த்தர் அவர்களை சாட்சியாய் கர்த்தர் நிறுத்துவார். உன் பிள்ளைகளை சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்கள் சமாதானம். ஆமென். கரங்களை தட்டும் போது அது நடக்கிறது. உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்கள் சமாதானம் பெரிதாய் இருக்கும், பெரிதாய் இருக்கும். கர்த்தர் ஒரு சமாதானத்தை, ஒரு திருப்தியான வாழ்க்கையை உங்கள் குடும்பத்திலே கர்த்தர் தரப்போகிறார். ஹல்லேலூயா. மனைவியை குறித்த ஒரு திருப்தி, கணவனை குறித்த ஒரு திருப்தி, உங்க பிள்ளைகளை குறித்த ஒரு திருப்தி. உங்க வீட்டுக்குள்ள நீங்க நுழைஞ்சிங்கன்னாலே ஆண்டவர் என்ன பண்ண போறாருன்னா ஒரு நல்ல திருப்தியை கர்த்தர் தரப்போகிறார். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? நான் நம்புறேன் ஆண்டவர் இந்த மாதமே அதை ஆரம்பிக்க போகிறார். நிறைய பேருடைய குடும்பத்தினுடைய உடைவுகள் மாறப்போகிறது, சண்டைகள் மாறப்போகிறது. கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் திருச்சபைக்குள்ளே போகாத நிறைய பேர் திருச்சபைக்கு வரப்போகிறார்கள். உங்களுடைய கணவனார் முதல் முதலிலே காலடி எடுத்து வைக்க போகிறார், உங்கள் மனைவி காலடி எடுத்து வைக்க போகிறார். அவர்களுக்குள்ளே ரட்சிப்புக்கான ஏது உண்டாக போகிறது. குடும்பத்திலே இருக்கிற சத்துருடைய அந்த குழப்பங்கள் மாறி குடும்பத்திலே ஒரு சமாதானமான வாழ்க்கையை, திருப்தியான வாழ்க்கையை கர்த்தரே இந்த மாதத்தினுடைய முடிவிலே கர்த்தர் தரப்போகிறார். உங்க வேலையில ஒரு திருப்தியை கர்த்தர் தரப்போறாரு. சத்தமாய் ஆமேன்னு சொல்லலாம். போகிற இடம் எல்லாம் நீங்க எப்படி இருக்க போறீங்கன்னா மனரம்யமா இருக்க போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க மனரம்யமா இருக்க போறீங்க. கர்த்தர் முடிவிலே உங்களை மனரம்யமாய் வைக்க போறாரு. நம்முடைய இருதயம் சில நேரத்தில் அலபாய்ந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்னால நிறைஞ்சிருக்குது. ஆனா கர்த்தருடைய தெய்வீக சமாதானம் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த மாதம் ஆளுகை செய்வதாக. பிரச்சனை உங்களுக்கு முன்னாடி மலை போல இருக்கும், ஆனா உங்க மனசு மட்டும் எப்படி இருக்கும்னா சமாதானமா இருக்கும். இவ்வளவு பெரிய பிரச்சனையும் பார்த்துட்டு நிம்மதியா படுத்து தூங்குறீங்களே அப்படின்னு உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள்.
சத்தமாய் ஆமென் சொல்லுங்க. உங்களை சுற்றி இவ்வளவு சூழ்நிலை இருக்குதே, இல்லை, நான் கர்த்தருடைய கரத்திலே சுகமாய் இளைப்பாறுவேன். ஆமென். இந்த மாதம் அவரவர் தங்கள் தங்கள் திராட்சை தோட்டத்தினுடைய நிழலிலே உங்களை பயப்படுத்துவார் இல்லாமல் சுகமா நீங்கள் தங்கி இருக்க போகிறீர்கள். உங்களுடைய முடிவு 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 சம்பூரணமாய் இருக்க போகிறது. நிறைவாய் நிரம்பி வழிய பண்ணுகிற மாதம். ஹல்லேலூயா. உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். உங்க தலை மேல கையை வச்சு 10 டைம் இந்த வார்த்தையை சொல்லி அறிக்கை செய்யுங்க. உன் பிள்ளையினுடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் பிள்ளையினுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். இந்த பிரச்சனையினுடைய முடிவு அற்பமாய் காணப்பட்டாலும், சாதகமே இல்லாமல் இருந்தாலும் இதனுடைய முடிவு சம்பூரணமாய் இருக்க போகிறது. இந்த தொழிலினுடைய ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் இதனுடைய முடிவு சம்பூரணமாய், இந்த ட்ரீட்மெண்டினுடைய ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூரணமாய். இந்த வருஷத்தை துவங்கினேன், நான் ஒன்றும் செய்யவில்லையே. இந்த வருஷத்துல ஆரம்பத்திலிருந்து இதுவரையிலும் நான் ஒரு வெற்றியையும் காணவில்லையே. இல்லை, இந்த மாதம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, கம்ஃபர்ட் சர்ச் சபை ஜனங்களுக்கு, கம்ஃபர்ட் சர்ச்சினுடைய இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த மாதத்தினுடைய முடிவு சம்பூரணமாய் சம்பூரணமாய். இயேசுவே அதை நிறைவேற்ற வல்லவர், கர்த்தரே அதை நிறைவேற்ற வல்லவர். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனா நான் வளருவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் வளருவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள் அதை காணும். பாடுவோம், நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள். ஓ என் தேவனா, என் தேவனா நான் உயருவேன், என் தேவனா. விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்க. இந்த மாதம் அப்படியே நடக்கும். நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள் அதை காணும். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள் அதை காணும். முடியாதென்ற போது முடியும் என்றாரே, மனம் தளர்ந்த போது திடன் கொள் என்றார். பாடுவோம், முடியாதென்ற போது முடியும் என்றார். இந்த மாதம் முடியும், திடன் கொள் என்றாரே. கர்த்தர் எந்தன் அருகில் நின்று நான் உனக்காயாவும் செய்வேன், உன் தேவை பார்த்துக் கொள்வேன் என்றாரே. கர்த்தர் எந்தன் அருகில் நின்று, அருகில் நின்று நான் உனக்காயாவும் செய்வேன், உன் தேவை பார்த்துக் கொள்வேன் என்றாரே. இப்ப சொல்லுவோம், என் தேவனா நான் உயருவேன், என் தேவனா நான் வளருவேன் என் தேவனா, நான் உயருவேன் என் தேவனா, நான் திரும்ப திரும்ப என் தேவனால் நான், என் தேவனால் நான் வளருவேன் என் எஸ், இந்த மாதம் இந்த முடிவு சம்பூரணமாய் சம்பூரணமாய் நான் வளருவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை காணும். ஹல்லேலூயா. ரம்தலர தேரம் அதை காணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. மூன்று காரியத்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய முடிவு எப்படி இருக்கும்னா, நம்பர் 1, முதலாவதாக நம்முடைய முடிவிலே சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிலே கர்த்தர் அங்கீகாரத்தை கர்த்தர் தரப்போறாரு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிலே ஆண்டவர் உங்களை ஒரு சாட்சியாய் நிறுத்த போகிறார். உங்களுடைய துவக்கம் கிண்டல் பண்றது, ஆனா உங்களுடைய முடிவு உங்களை அங்கீகாரம் பண்ணுவது. சோ நம்பர் 2, இரண்டாவதாக நம்முடைய முடிவு எப்படி இருக்குமானால் வேதம் சொல்கிறது, இழந்த எல்லாவற்றையும் முடிவிலை நாம் திரும்ப பெற்றுக்கொள்ள போகிறோம். இந்த மாதம் நான் நம்புகிறேன், பரலோகம் உங்களுக்கு ஒரு எழுத்து எழுதுகிறது. என்ன எழுத்து அப்படின்னா, என் பிள்ளை இழந்து போன சகலவற்றையும் அவனுக்கு 2 மடங்கு திரும்பி கொடுப்பேன் என்று எழுது, எழுது, எழுது. ஹல்லேலூயா. பரலோகம் இந்த மாதம் இழந்து போனதை திரும்ப விசுவாசிக்கிறவர்களுக்கு நடக்கும். ஆமென். நம்பர் 3, மூன்றாவதாக இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்கிறார், முடிவு எப்படி இருக்கும் என்றால், கர்த்தர் நம்மை திருப்தியான வாழ்க்கை, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகம். ஹல்லேலூயா. உங்க வேலை ஸ்தலத்துல ஒரு திருப்தி, வீட்டுக்குள்ள போனா ஒரு திருப்தி, சாப்பாடு சாப்பிட்டா ஒரு திருப்தி, தூங்குனா ஒரு திருப்தி, எல்லாத்துலயும் ஒரு திருப்தி. ஒருவேளை இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கும் போது எதுலையுமே திருப்தி இல்லாம இருக்கலாம். வீட்டுக்குள்ள போனா திருப்தி இல்ல, வேலை ஸ்தலத்துல திருப்தி இல்ல, சாப்பாட்டுல திருப்தி இல்ல, எதுலையுமே ஒரு விரக்தியான வாழ்க்கை. ஆனால் பலிபீடத்தில் இந்த கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு முடிவை வைத்திருக்கிறார். அந்த முடிவு திருப்தியான வாழ்க்கை. கரங்களை தட்டும் போது நான் விசுவாசிக்கிறேன் தகப்பனே, நான் விசுவாசிக்கிறேன் தகப்பனே, என்னுடைய முடிவு சம்பூரணமாய். ஹல்லேலூயா. உங்கள் துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உங்கள் முடிவு சம்பூரணமாய் இருக்கும். கரங்களை தட்டி அந்த வார்த்தையை சொல்லி, நான் கலங்கி நின்ற போது கலங்காதே என்றார், நான் தனித்து நின்ற போது நான் இருக்கிறேன் என்றார். கர்த்தர் எந்தன் கரம் பிடித்து நான் உன்னை விட்டு விலகேன்.